அன்புமிக்க அன்னையே, எங்கள் குடும்பங்களுக்கும் எங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் எங்கள் நாட்டிற்கும் இப்புவியில் வாழும் அனைவருக்கும் உம் தேவதூதர்களின் பாதுகாப்பினால் எந்த ஒரு நோய் நொடியும் அணுகாமல் எங்களை காத்தருளும். ஆரோக்கிய அன்னையே, நோய்களினால் பாதிக்கப்பட்டவர்களின் கூக்குரலுக்கு செவிசாய்த்தருளும். பயத்து வாடுவோரின் கண்ணீரை துடைத்து உம்மேல் நம்பிக்கை கொள்ள செய்தருளும். சோதனை மிகுந்த காலத்தில் நாங்கள் ஒருவருக்கொருவர் அன்புடன் கனிவுடன் இருக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். இயேசுவின் சமாதானத்தை இவ்வுலகிற்கும் எங்கள் உள்ளத்திற்கும் கொண்டு செல்ல எங்களுக்கு உதவி அருளும். இரக்கம் நிறைந்த உண்மையான தாய் நீரே, எங்கள் நோய் நொடிகளிலிருந்து நாங்கள் குணமடைவதற்கும் எங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமாய் இருப்பவரும் நீரே. எங்கள் நம்பிக்கையும் நீரே. இரக்கம் நிறைந்த உண்மையான தாயும் நீரே. எங்கள் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருப்பவரும் நீரே என நம்பிக்கையோடு உம்மை நாடி வந்துள்ளோம். உமது அன்பின் அரவணைப்பில் எங்களை பாதுகாத்தருள்வீராக. அனைவரும் உம்மிடம் தஞ்சம் புகுந்துள்ளோம். உம் மகன் இயேசுவின் அன்பை அறிந்து கொள்ள எங்களுக்கு அருள் புரியும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.